Hi guys, last five டேஸா இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் இஷ்யூ பத்தி தான் பெரிய அளவுக்கு பேசிட்டு இருக்கோம். லைக் இது வரைக்கும் அறுபத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அண்ட் நாளுக்கு நாள் இதோட டெத் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அண்ட் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, அதுல ரெண்டு பேர் டிஸ்சார்ஜ் ஆகி அகைன் வீட்ல இருந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு திரும்ப போய் அட்மிட் ஆயிருக்காங்க. லைக் இவ்வளவு உயிர் போயும் தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு பெரிய சென்சேஷன் இஷ்யூ மாறியும் இன்னும் ஒரு சில இடத்துல கள்ளச்சாராயம் வித்துட்டு தான் இருக்காங்க. அதை வாங்கி மக்கள் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மக்கள்கிட்ட ஒரு செல்ஃப் அவேர்னஸ் எஜுகேஷன்ங்கிறது இல்லை. Not only இந்த கள்ளச்சாராயம் மட்டும் இல்ல, ஒரு சில சிட்டில இருக்கிற ஏரியாஸ்ல லைக் கஞ்சா, போதை மாத்திரை, போதை ஊசி, கொக்கைன், அபின், ஹெராயின் சின்ன சின்ன ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல மேக்சிமம் ஏரியால மார்க்கெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ப்ளீஸ் கவர்மெண்ட் இதுக்காக ஒரு ஸ்ட்ராங் இனிஷியேட்டிவ் எடுத்து முக்கியமா அன்றாட உழைக்கிற அடித்தட்டு மக்களுக்கு இந்த போதைப் பொருள் பத்தின ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு உண்டாக்குற மாதிரி ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுங்க. லைக் மாசத்துக்கு ஒரு டைம் ஐ கேம்ப் போற மாதிரி பிரச்சாரம் பண்ற மாதிரி எவ்ரி மந்த்ஸ் ஒன்ஸ் எல்லா ஏரியாலையும் இது ரிலேட்டடான ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி அவேர் பண்ணுங்க. அப்பனாதான் அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை மாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஒன் செட் ஆஃப் பீப்புள் தொடர்ந்து இன்வால்வ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. அண்ட் என்னதான் கவர்மெண்ட் போலீஸ்க்கு அலாட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் டீமை ஃபார்ம் பண்ணி ரைட் பண்ணாலும் இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை கொஞ்சமா குறைக்க தான் முடியும் தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாப் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. தென் நம்மளும் இந்த நியூஸ் அப்படியே மறந்து அறுபத்தொரு உயிர் போனதையும் மக்கள் மறந்து அடுத்தடுத்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. லைக் சர்க்கார் படத்துல சொல்ற மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இன்னொரு பிரச்சனை, அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருவோம். அண்ட் இதை அப்படியே மறந்துடுவோம்.